தர்மபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டாட்சியர் அலுவலகத்தில் அலுவலக பணிகளை புறக்கணித்து இன்று மாலை மூன்று மணி முதல் எட்டு மணி வரை வருவாய்த்துறை அலுவலர் சங்க வட்ட தலைவர் கார்த்திக் தலைமையில் கிராம நிர்வாக அலுவலர் சங்க வட்ட செயலாளர் பெருமாள், மாவட்ட இணை செயலாளர் சக்திவேல், நில அளவைத்துறை சங்க மாவட்ட பொருளாளர் முருகன், கிராம உதவியாளர் சங்க மாநில செயற்குழு உறுப்பினர் சங்கர், மாவட்ட துணைத் தலைவர் திருஞானம் மற்றும் அரசு ஊழியர்கள் பலர் கலந்து கொண்டு தங்களின் கோரிக்கைகளை முழக்கங்கள் மிட்டனர். மாவட்ட செயலாளர் ஜெயசெல்வன் சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மூலம் தங்களுக்கு வேலை பளு அதிகமாக இருப்பதாலும், ஆங்காங்கே ஆய்வு என்ற பெயரில் இரவு நேரங்களில் கூட தங்களை அல்லல் படுத்துவதாகவும், ஒரு லிட்டர் பல்வேறு இன்னல்களுக்கு தங்களை ஆளாக்குவதாக தெரிவித்த வருவாய்த்துறையினர் தங்களது அலுவலகத்தை புறக்கணித்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியத்தினையும் வழங்க வேண்டும், வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். தமிழக அரசே, மாநில அரசே, காலமுறை ஊதியத்தினையும் வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்திற்கு அவகாசம் கொடு, அவகாசம் கொடு. தமிழக அரசே, மாநில அரசே, அச்சுறுத்தாதே, அச்சுறுத்தாதே, தமிழக அரசே அச்சுறுத்தாதே. உடனே முடி, உடனே முடி என்று சொல்லும் தமிழக அரசே, பதில் சொல், பதில் சொல்.
பலியாவதை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, பலியாவதை தடுத்து நிறுத்து.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, பலியாவதை தடுத்து நிறுத்து, சட்டம் இயற்று, சட்டம் இயற்று,
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று,
பணி பாதுகாப்பு சட்டம் இயற்று,
பணி பாதுகாப்பு சட்டம் இயற்று.